நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads உரிமையாளர் சக்தி ஆனந்தனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா விசாரித்த போது அவர் வந்து ஜெயிலில் நலமுடன் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போது இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக முற்றிலும் முற்றிலும் பொய்யானவை, வதந்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நமது MD அவர்களை வந்து அவங்க ரிலேஷன்ஸ்லாம் வந்து அவ்வப்போது போயிட்டு பார்த்து கொண்டு தான் வருகிறார்கள். அவர் நலமுடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. my v3 உறுப்பினர்களாகிய நீங்கள் எதுக்குமே கவலைப்படக்கூடாது. நம்ம சோஷியல் மீடியாவில் நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் தான் வெளிவருகிறது. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம மனக்கவலை அடையக்கூடாது. அதே மாதிரி வந்து MD வந்து லாயர்கிட்ட ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. இதில் வந்து பார்த்தோன்னா பெயில் எப்போது வந்து பெயிலுக்கான மனு தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆகஸ்ட் 2வது வாரம் அல்லது 3வது வாரத்தில் ஃபஸ்ட்லேயே வந்து இந்த பெயிலுக்கான மனு தாக்கல் செய்யப்படலாம் அப்படின்ற தெரிவிக்கப்படுகிறது. கண்டிப்பாக இது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த முறை வந்து பெயில் மனு தாக்கல் செய்யும்போது ஹியரிங் வரும்போது கண்டிப்பாக அவருக்கு வந்து பெயில் வந்து உறுதியாகிடும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிக்கப்படுகிறது. இதால் வந்து பார்த்தோன்னா பெயில் வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. எனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை my v3 உறுப்பினர்கள் கண்டிப்பாக அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு தயாராக இருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் MD சொல்லியதாக சில தகவல் வந்து சோஷியல் மீடியாவில் உலா வருகிறது. குறிப்பாக அது என்ன தகவல் அப்படின்னு சொன்னால், நான் வெளியே வந்தவுடன் my v3 ஆட்ஸில் இன்னும் வந்து ஒரு ரூபாய் கூட எடுக்காதவர்களுக்கு முதல் தவணையாக அவங்களுக்கு முதல் முன்னுரிமையாக அவர்களுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு தான் போடப்படும் அப்படின்ற மாதிரி வந்து MD சொல்லியிருக்காங்களாம். கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியல.
யாருக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லி தெளிவாகவே அவர் சொல்லியதாக அந்த சோஷியல் மீடியாவில் அந்த தகவல் வந்து பரவி வருகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, MD வந்து சந்திக்க போகிறாங்க. சந்திக்க போகும்போது இது மாதிரி வந்து திடீரென்று ஜனவரி பிப்ரவரியில் வந்து சேர்ந்தவங்களுக்கு அமௌண்ட்டு ஒரு ரூபாய் கூட எடுத்துருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு முதல்ல அமௌண்ட்டு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்க சென்ற நபரிடம் MD அவர்கள் வந்து சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே மாதிரி இது மட்டும் இல்லாத இந்த தகவலை வந்து உடனடியாக சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் போடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி MD வந்து அந்த பார்க்க சென்ற நபர்களிடம் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, உண்மையாக சொல்கிறேன், நமது my V3 உறுப்பினர்கள் எந்தெந்த கேட்டகரியில் இருக்கிறாங்களோ அனைவரும் தற்போது வரை கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே கஷ்டம்தான், சரிங்களா? என்ன ஒன்றா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமௌண்ட் எடுத்திருப்பாங்க, புதிதாக சேர்ந்தவர்கள் அமௌண்ட்டு எடுத்துருக்க மாட்டாங்க. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. எனவே எல்லாருமே கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக நமது MD அவர்கள் வந்து அமௌண்ட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நமது இந்த பதிவு மூலமாக அவருக்கு வந்து கோரிக்கை வைக்கின்றோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப வந்து உடம்பு சரியாமல் இருக்கார், அவர் கண்டிப்பாக ரிலீஸ் ஆக மாட்டார், அவர் உள்ளே தான் இருப்பார், உள்ளே ஏதாவது ஒன்று ஆகிடும், my v3 ads வந்து நடக்காது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கனவு கோட்டை கட்டி கொண்டு இருக்கின்றனர். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் தவறான கருத்து, சரிங்களா? அவர் வந்து ஜெயிலேருந்து வெளியே வர மாட்டார், அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவர் வந்து கண்டிப்பாக பிழைக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியே வந்து தகவல் வெளியாகி உள்ளது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லும் போது உண்மையாக சொல்கிறேன், நமது my V3 உறுப்பினர்களுக்கு மேலும் மேலும் ப்ரெஷர் வந்து ஏறும். ஏன்னா ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் எவ்வளோ கருத்துக்கள் போயிட்டுருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதால் வந்து அவங்க பிபி வந்து ரைஸ் ஆகி ரொம்ப உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளனர். இதில் வேறு இது மாதிரி ஒரு தகவல், சரிங்களா? நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, my V3 உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெயில் கடித்து வெளியே வரத்தான் போகிறாரு, சரிங்களா? பெயில் கிடைக்காமலாம் போகிறதுக்கு ரீசனே இல்லை. ஏன்னா பெயில் வந்து இந்த முறை ஏன் கன்ஃபார்மாக உறுதியாகுதுன்னா, இப்போ வந்து 1.5 மாதத்துக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட 40 டேஸ் வந்து அவர் ஜெயிலில் இருக்கார். அது ஒரு ரீசனே போதும் அவர் வந்து வெளியே வர்றதுக்கு, சரிங்களா? எனவே வந்து சோஷியல் மீடியாவில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காதில் வாங்கி அடுத்த காதில் விட்டுட்டு போயிடுங்க, அவ்வளோதான்.
சரிங்களா? அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பெயில் மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2வது வாரம், அதாவது இப்போ இருக்கிற வாரம். அப்படி இந்த வாரம் மிஸ் ஆச்சுன்னா ஆகஸ்ட்டு 3rd வாரத்தில் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது திங்கள் செவ்வாய் அது மாதிரி அப்படி இருக்கலாம். அப்போது பெயில் தாக்கல் பண்ண உடனே அவங்க கண்டிப்பாக ஐயா வந்து வெளியே வரத்தான் போகிறாரு. எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் செய்ய போகிறாரு. அதால் வந்து நீங்கள் எதுவும் மனம் தளராமல் நீங்கள் இருக்கிற வேலையை பாருங்கள். அவன் அதை சொல்லிட்டான், இவன் இதை சொல்லிட்டான், உடம்பு சரியில்லை, இதெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. இதெல்லாம் அந்த தகவல் எல்லாம் முற்றிலும் தவறான ஒரு தகவல். கண்டிப்பாக வெளியே வரப்போகிறாங்க. நீங்கள் உங்கள் பணியை வந்து சிறப்புடன் செய்யுங்கள். உங்கள் பணி அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஒர்க்கை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நமது myv3 ads ஆப்பில் உங்கள் சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் இதே மாதிரி நமது my v3 adsல ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்கள். தற்போது வரை நம்ம அந்த தம்ப்நெயிலில் என்னென்ன சொல்லியிருக்கிறோமோ அது எல்லாம் சுத்தமாக பொய், சரிங்களா? ஏன்னா வந்து இது ஏன் பொய்ன்னா, இவர் வந்து பெயில் கிடைக்கக்கூடாது என்பதற்காக இப்படிலாம் வந்து சோஷியல் மீடியாவில் உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள்லாம் வெளியிடுறாங்க. பார்த்துக்குவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, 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 வணக்கம்.